என்னிடத்தில் வந்து எடுத்துக்கொள்ளப்படுதல் என்றால் என்ன என்று கேள்வியை கேட்டார். நான் சொன்னேன், எடுத்துக்கொள்ளப்படுதல் என்று சொல்லப்படும் பொழுது அப்படியே காணாமல் போவதல்ல. கவனிங்கள், அது சரீரமானது பூமியிலே டிசால்வ் ஆகப்பட்டு உன் ஆத்மா கடந்து போகும். அது இப்பொழுதல்ல, கடைசியிலே தான். அதாவது உலகத்திலே நாம் இந்த சட்டத்தை தேவன் மீறும்படியாக நம்மை கொண்டு போகும்பொழுது தான் தேவன் நமக்குள்ள வசிக்கும் பொழுது நம் சரீரமானது டிசால்வ் ஆகும். அப்பொழுதுதான் நாம் அந்த எடுத்துக்கொள்ளப்படுதலுக்குள்ளாக போவோம். ஐயா, ஒருவர் 6 மணிக்கு நாளைக்கு நடக்கலாம், ஒருவர் 25 வருஷம் ஆகலாம், ஒருத்தர் மறு வாரமே கூட நடக்கலாம், ஒருவேளை நீ தூங்கி கொண்டிருக்கும் பொழுது நடக்கலாம், இப்படியெல்லாம் சொல்லுகிறார்களே, இதெல்லாம் சரியா? முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் இருக்கிற இந்த பகுதி எடுத்துக்கொள்ளப்படுதலுடைய காலமாக இருந்தாலும், ஆனால் இப்பொழுது காணாமல் போவதற்குண்டான எந்த அறிகுறியும் இப்பொழுது கிடையாது. ஏனென்றால் நீங்கள் முதலிலே கவனிக்க வேண்டும். முதலாவது உங்களை துன்புறுத்துவதற்கு ஒருவன் வர வேண்டும். அவன் வந்து தன்னை ஆராதிக்கும்படி செய்ய வேண்டும். ஆராதனையிலே, அதாவது இரத்த சாட்சியின் மித்தமாக உன்னை நிறுத்துவான். அந்த இடத்திலே நீ ஜெயம் எடுப்பதற்காக தேவனை உண்மையாக விசுவாசித்து நீர் அல்ல என்று சொல்ல வேண்டும். தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உன்னிடத்திலே ஒரு விசுவாசம் எழும்பி வரும்பொழுது உனக்கு கொள்வனையும் குடுப்பனையும் எல்லாமே தடை செய்வான். தடை செய்யும் பொழுது உன்னால் சாப்பிடவும் முடியாது, உன்னால் தூங்கவும் முடியாது, நீர் இருக்கவும் முடியாது. உனக்கு யாராவது உதவி செய்தாலும் கூட அவனையும் பிடித்து உள்ளே போடுவான். அவன் என்ன செய்வான் என்றால் 3 6 என்று சொல்லப்படுகிறதான இந்த பச்சை குத்துறது இல்லையா, நெத்தியில பச்சை கொடுப்பாங்கல்ல, இந்த கதைலாம் வேண்டாம். எப்பொழுது நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுதே 666 உன்னுடைய நெத்தியிலும் உன் கையிலும் விழுந்து போச்சு. இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு விழுந்து போயிருக்குது. அதனால பிரியமான தேவன், அந்த காலம் வரும்பொழுதுதான் நீர் உன்ன கூட உணவில்லாமல் இருப்பப்பார். அந்த நேரத்தில் உன்னாலே சிருஷ்டிக்க முடியும். இதோ எனக்கு இது வேண்டும் என்று கேட்கப்படும் பொழுது அது உனக்கு தேவன் சிருஷ்டிக்கிற வல்லமையின் மூலமாக அதை உனக்கு தருவார். அப்பொழுதுதான் ஐயா உன்னாலே ஒரு உலகத்தை கூட உண்டாக்க முடியும். அந்த கால நேரம் இப்பொழுது இல்லை ஐயா, இன்னும் கொஞ்சம் காலம். ஆனால் ரொம்ப கிட்டத்தட்ட இருக்கிறோம் நம்ம. அதனால் முதல்ல எடுத்துக்கொள்ளப்படுதலுடைய ரகசியத்தை புரிஞ்சுக்கங்க. யாரும் பேச மாட்டாங்க, ஏனென்றால் நான் சொல்ல மாட்டேன்.